கண்ணியமானவர்களே, உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தையும் உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போடக்கூடிய, இன்னும் உங்களுடைய 3 தலைமுறைக்கு கடன் பிரச்சனை இன்னும் வறுமை பிரச்சனை வராமல் இருக்க நபி அவர்கள் கற்றுத்தந்த ஆதாரபூர்வமான ஒரு அற்புதமான திக்ரு ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, உங்களுக்காக வேண்டி, உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்குவதற்காக வேண்டி, உங்களினுடைய செல்வத்தில் பரக்கத் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல உருது கிதாபுகள், பல அரபி கிதாபுகளில் தேடப்பட்டு நபி அவர்கள் பணம் செல்வம் பெருகுவதற்கு சொன்ன ஒரு அற்புதமான திக்ரு ஒன்றை தான் நான் இந்த ஒரு காணொளியில் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அல்லாஹ் யாரை செல்வந்தனாக பணக்காரர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நாடுறானோ அவர்களை அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஓத வைப்பான். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓத ஆரம்பிப்பீர்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன, இந்த திக்கரை ஓதுவதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், பொருளாதாரங்கள், இன்னும் ரிசுக்குகளை அல்லாஹ் தாலா உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து போடுவான். நம்பல்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள், 3 நாட்களில் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னு சொன்னால் இந்த ஒரு திக்ர் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு நிறைய நபர்களை பார்த்தோம் அப்படின்னா கடன் பிரச்சனையினால் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களினுடைய மைண்ட் செட்டை கொண்டு போயிடுறாங்க. பேசாமல் தற்கொலை செஞ்சுக்கலாமா, ஏன் நம்ம உயிரோட வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கடன் பிரச்சனையில் நிறைய முஃமினான மக்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர்கள் ஆசைப்பட்டதை கூட சாப்பிட முடியாமல், உணவு கூட சாப்பிட முடியாமல், அதற்கு உணவு பொருட்கள் வாங்குவதற்கு கூட பணம் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய பெண்கள், நம்மினுடைய முஸ்லீம் பெண்களே, தன்னுடைய கணவன் இல்லாமல், தன்னுடைய கணவன் வஃபாத்தான பிறகு அந்த பெண்மணி மட்டும் தன்னுடைய ரிசுக்கிற்காக வேண்டிய தன்னுடைய பிள்ளைகளுக்கும் இன்னும் தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பதற்கு கூட இன்றைக்கு பணம் இல்லாமல் நிறைய சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களை மிக பெரும் செல்வந்தனாக பணக்காரனாக மாற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்ன, இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய திக்ரு தான். இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் வழமையாக ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் ஒதுக்கி ஒரு 100 100 முறை இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. 3 நாட்களில் நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் திருப்பு முனையத்து மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவான்.
உங்களுடைய செல்வத்தில் இன்னும் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்பட்டுருவான். எப்படின்னு சொன்னால், இப்போ வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்தில் அதிகமான கஸ்டமர்ஸ் வருவாங்க, அதிகமான வியாபாரம் நடக்கும். இன்னும் தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை தருவான். அல்லது நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அவர்களினுடைய மனதில் உதித்து உங்களுடைய சம்பளத்தை இன்னும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை உயர்த்துவார்கள். இப்படி அல்லாஹ் தாலா எங்கிட்டு எங்கிட்டலாம் உங்களுக்கான ரிசுக் இருக்கோ அந்தந்த ரிசுக்கிலலாம் அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட அந்த திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக வ ரஹ்மத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இதை அனைவரும் ஓதிவாங்க. இதை யார் யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.